ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்காடு தான் போக போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோன்னா ஏற்காடு தான் போக போகிறோம். எங்கள் வீட்டில் இருந்து ஏற்காடோட அடிவாரம் இருபது கிலோமீட்டர் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மலை மேலே ஏறினதில்லை, அடிவாரத்தில் தான் போயிருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போ போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பா பார்க்கலாம்.
நாங்கள் பைக்கில் தான் போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மலை மேலே ஏற போகிறோம். பைக்கிலேயே மலை மேலே ஏறுறதுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். வளைஞ்சு வளைஞ்சு ஏறுவோம்ல, அப்போ சூப்பராக இருக்கும். நாங்கள் ஏற்காட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். ஏற்காடு போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் தான் போகிறோம். அடிவாரத்துக்கு தான் போயிருக்கோம், மலை மேலே ஏறினது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். இங்கே பாருங்க, ஏற்காடு பஸ் போகுது எங்களுக்கு முன்னாடி. Salem to Yercaud bus.
Hi friends, நம்ம ஏற்காடு அடிவாரத்துக்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாம். நம்ம வளைஞ்சி வளைஞ்சி போகிறதுனால த்ரில்லிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் வீட்டில் இருந்து எட்டு மணிக்கே வந்துட்டோம். அடிவாரத்துக்கு ஒன் ஹவர் ஆச்சு. இப்போ மலை மேலே ஏறுறதுக்கு அரை மணி நேரம் ஆகிடும். ஆனால் ஜாலியாக இருக்கும். வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுக்கு ஜாலியாக இருக்கும்.
ஏற்காடோட மொத்தம் கொண்ட ஊசி வளைவுகள் இருபத்தி ஒன்று. அது ஒவ்வொரு வளைவுலேயும் தலைவர்களோட பேர் வச்சுருக்காங்க. அதை நாங்கள் படிச்சுக்கிட்டே மேலே ஏறணும்.
வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் காற்று ஜில்லுன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எதுக்கு வேர்க் ஏற்காடு ட்ரிப் பிளான் பண்ணி வந்திருக்கோம்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் வெட்டிங் டே, அதனால தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான். ஆனால் இன்னைக்கு தானே சண்டே, இன்னைக்கு தானே லீவு, அதனால நாங்கள் பிளான் பண்ணி வந்திருக்கோம். நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு பதினோரு வருஷம் வெட்டிங் டே. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் வெட்டிங் டே. ஆனால் இன்னைக்கு தானே சண்டே லீவு, அதனால வந்திருக்கோம். வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் ஜில்லுன்னு காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலை உச்சிக்கு வந்துட்டோம். ஜில்லுன்னு இருக்கு. நாங்கள் மேலே போயிட்டு எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு கிளியூர் ஃபால்ஸுக்கு தான் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு கிளியூர் ஃபால்ஸுக்கு போயிட்டு அடுத்து போட்டிங் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அங்கே பாருங்க, போட்டிங் போகிறதுக்கு ஏரி எவ்வளோ பெரிய ஏரியா இருக்கு. ஃபால்ஸில் தண்ணி வருமா என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க வேன் போகுது. அந்த அந்த வேனில் இருக்கவங்களும் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்காங்க. நாங்கள் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் பெரிய பாம்பு ரோட்டை கிராஸ் பண்ணி போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது அது நான் பார்த்துட்டு பயந்து போயிட்டேன். அதனால் வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய பாம்பா இன்றைக்கி தான் நான் நேர்லேயே பார்த்தேன். நாங்கள் ஃபால்ஸுக்கு போய் குடிக்கலாம் ஐடியாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா பார்க்கறதுக்கு தான் போகிறோம், எவ்வளோ தண்ணி வருதுன்னு. நாங்கள் வீட்லேயே குளிச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபால்ஸுக்கு போய் சும்மா தான் பார்த்துட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஒரு இடத்துல நிறுத்த சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும், அதனால வண்டியை நிறுத்திட்டு நடந்து போனோம் ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக. நான் வண்டியிலேயே பாம்பு பார்த்ததுனால எனக்கு பயமே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் பாம்பு வந்துட்டுன்ட்டு. அதனால் அம்மா கையை பிடிச்சிட்டே போனேன். எங்கள் எங்கள் அண்ணா மட்டும் யாரையுமே பிடிக்காம நேராக போயிட்டே இருந்தான். கொஞ்சம் தூரம் போனதும் படிக்கட் மாதிரி ஒன்று வந்துச்சு, அதில் இறங்கி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சம் தூரத்தில் இரும்பு படிக்கட் மாதிரி போட்டிருந்தாங்க. அதை அதை பார்க்க அதை நடுங்கிறதுக்கு பயமாக தான் இருந்துச்சு. இரநூத்தி ஐம்பது படிக்கட்டு இறங்கிட்டு அப்புறமேட்டு நேர்வீழ்ச்சியை பார்த்துட்டு இரநூத்தம்பது படிக்கட்டு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு கால் வலிக்கலை, ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் நிறையா பேர் ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சத்தம் கேட்குது, ஆனால் எவ்வளோ தண்ணி வரும்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்க, தெரியுதா தண்ணி வருது? ஆனால் கொஞ்சம் தண்ணி தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி மேலே ஏறி போய் விளாட்லான்னு பார்த்தா பாறை பாறையாக இருக்கு, ஏறமில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு தண்ணியை தொட்டு விளாட்லான்னு ஆசையாக இருந்துச்சு. அப்பாட்ட சொன்னேன்னா அப்பா வந்து கூட்டிகிட்டு போய் தண்ணியை தொட வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணனையும் வரியான்னு கேட்டோம், ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆசையாக இருந்துச்சா, அப்பாட்ட சொன்னேன்னா அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. தண்ணியில் தண்ணியை தொட வச்சாங்க, ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி அப்படியே ஜில்லுன்ட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கையெல்லாம் வச்சு பார்த்தேன், ஆனால் ஜில்லுன்ட்டு இருந்துச்சு. காலெல்லாம் வச்சு விளாண்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கும் போது காலெல்லாம் நன் நடுங்கினுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்கள் அப்பா என்னை தூக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் அங்கே போனால் ஜாக்கிரதையாக போங்க, பாலையெல்லாம் வழுக்குது. நானும் எங்கள் அப்பாவும் வரும்போது எங்கள் அம்மா வீடியோ எடுத்தாங்களா, நானும் எங்கள் அப்பாவும் ஃபோன்ஸ் போட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிறையா தண்ணி வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொஞ்சோண்டு தண்ணி தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வண்டியில் வந்துட்டு இருக்கும் போது கிணறுன்னு நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது மேலேருந்து தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கீழே வரும்போது வழுக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் வழுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கீழே இறங்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போட்டிங் போகலான்ட்டு போட்டிங்க்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் படகு இல்லம்னு போட்டிருக்குல்ல, இதுக்குள்ளே தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே போகும்போது போட்டிங்க்கு போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க, அதை மாட்டிக்கிட்டு தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போயிட்டு போட்டிங்க்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு காசு, நாலு பேர் போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு காசு. இங்கே ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, அந்த ட்ரெஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுட்டு போட்டிங்க்கு போகணும். எதுக்கு அந்த ட்ரெஸ் போடுறோன்னா, நம்ம போட்டிங்கில் போய் போட்டு ஓட்டையாயிடுச்சுன்னா நம்ம ஏரியில் போய் மிதப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நாங்கள் நாலு பேர் இருக்கோம் இல்லையா, அதனால அரை மணி நேரத்துக்கு முந்நூறு டிக்கெட்டு. டிக்கெட் கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு நம்ம வெளியில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்போ தான் போட்டுக்கு போகிறேன்ட்டு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னோடய சைஸ் ட்ரெஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஏதோ ஒன்று போட்டுட்டு போட்டிங்க்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ட்ரெஸ்ஸும் பெருசு பெருசாக இருந்துச்சு, அவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் பத்துனுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங் போயிருக்கேன். முன்ன ஒரு வாட்டி பா இன்னொரு வாட்டி காளிப்பட்டி போகும்போது நானே போட்டு போட் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அப்பா கூட ஒரு வாட்டி போட் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். காளிப்பட்டியில் குட்டி போட்டு போனேன், இப்போ பெரிய போட்டில் போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டில் போகணுன்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை அந்த இடத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு போட் வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகணும். எங்கள் அவங்களே சொன்னாங்க போட் ஒன்று வரும், அப்போ தான் நீங்களாம் போகணும், இல்லைன்னா போக முடியாது அப்படின்னாங்க. அது வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியில் முழுங்காத ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் என்னோடய சைஸில் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் போய் பார்க்குற எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், அதை போட்டுட்டு காமெடி பண்ணுறான். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு சீக்கிரம் போட்டிங்கில் போகணுன்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா வந்து ஏதோ ஒன்று போட்டுக்கோ, ஏதாவது ஒன்று பத்தலைன்னா ஏதோ ஒன்று போட்டுக்கோ அப்படின்ட்டாங்க, போட்டிங்க்கு டைம் ஆகுதுன்ட்டு. ஆனால் நாங்கள் சீக்கிரமாக அங்கே போய் போட்டிங்க்கு பேசிட்டு அடுத்தது போட்டிங்க்கு இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இவங்க போன உடனே எங்கள் போட் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் கலர் போட்டு. அது எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கும்னு சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் அங்கே பாருங்க போட்டு நிற்குது, அந்த போட்டில் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் போட்டு மேலே ஏறும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நல்லா வேலை அவங்க கை கொடுத்தாங்க, இல்லைன்னா சர்க்கிட்டு கீழே வந்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்து. சீக்கிரமாக ஏறி எனக்கும் வெனிக்குதுன்னு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கொடுத்தாங்க. அப்புறமேட்டு எங்கள் அம்மா வந்து அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துக்க, எங்கள் அண்ணனை அண்ணனை இந்த பக்கம் உட்கார வச்சுடு அப்படின்னு சொன்னாங்களா. ஆனால் கிஷோர் வந்து அந்த பக்கம் போயிட்டா, நான் அந்த பக்கம் உட்காந்து கால் மிதி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருந்துச்சா. ஆ அப்புறமேட்டு கொஞ்சம் தூரம் நான் அந்த பக்கம் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் வந்து இந்த பக்கம் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பாடா இப்போ தான் அங்கே ஏறவே வைக்கிறாங்க, எப்போ தான் ஏறுவோன்ட்டு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உட்காரும் போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் போட்டு மிதக்க ஆரம்பித்து ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் அங்கே போகும்போது எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால திரும்பி உட்காந்து பார்த்துட்டு வந்தேன். நான் நான் கொஞ்சம் குளிர் எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் மிதிக்கும் போது லிவர்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மிதிக்க முடியுது. எங்கள் போட் போயிட்டுருக்கும்போது ஒரு பெரிய போட் வந்துச்சா, அந்த போட்டு ஆடிக்கிட்டே வந்துச்சா. அந்த தண்ணி வந்து எங்களை பட் அந்த எங்கள் போட்டில் பட்டு கமுற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் கொஞ்சம் தூரம் பயந்துட்டோம். ஆனால் எங்கள் அப்பா பேலன்ஸ் பண்ணி நிறுத்திக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு அந்த போட்டு வளைஞ்சிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கையில் ஏதோன்னு பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல, கம்பியாட்டம் இருக்குல்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஓட்டிக்கிட்டே எங்கே வேணாலும் வளைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காராட்டம் அது கீராட்டம் இருக்கும். நாங்கள் ஏறும் போதே அவங்க தான் சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க. நான் கொஞ்ச நேரம் ஓட்டினேன், எங்கள் அண்ணன் கொஞ்ச நேரம் ஓட்டினா, எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் ஓட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்பப்போ அந்த பெரிய போட் வரும்போது எங் அந்த போட் ஆடிட்டே வருதா, அதனால எங்கள் போட்டும் ஆடிக்கிட்டே வருது. எனக்கு பார்த்து பயமாக இருந்துச்சா, அப்புறமே திரும்பி உக்காந்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வேற யாரோ போட் ஓட்டினா கூட வந்து மோதுற மாதிரி வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் அப்பா பேலன்ஸ் பண்ணி வளைச்சிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டிங்கில் நிறையா நிறையா வாட்டி போகலன்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே டைம் கொடுக்குறாங்க. நாங்கள் வளைச்சிட்டு வந்துட்டு இருந்தோமா, அங்கே ஒரு தாமரை செடி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது பிச்சைமா எங்கள் அம்மா வந்து கீழே பட்டுருங்க கீழே பட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களா, அதான் கீழே போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போச்சு மறுபடியும் பெரிய போட் வர போகுது. அந்த போட்டு வந்தாலே எங்கள் போட் கவுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். வளையும் போது மட்டும் அது ஆடிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்து எனக்கு பயமாகவே இருக்கும். எங்கள் அம்மா கையை பிடிச்சிப்பேன், எங்கள் அம்மா கையும் நானும் பிடிச்சிப்பேன்.
எங்கள் அண்ணனுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காமெடியாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் சிரிச்சுட்டே இருக்க மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போட்டு கொஞ்சம் ஆடுறது ஃப்ரெண்ட்ஸ். அந்த போட் ஆடுறதுனால இந்த போட்டும் ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி அலைய அலையாக வருது இல்லை, அந்த தண்ணி தான் நம்மளை ஆட வைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு போட்டு எங்களுக்கு பக்கத்தால் வந்துச்சு இல்லை, அந்த போட் வந்து ஒரு சந்துக்குள்ளே போயிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னாங்க, இங்கே பாருங்கள் அந்த போட்டு ஆடுது, பெரிய போட்டு. அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த போட் ஆடுறதும் இல்லாமல் எங்கள் தண் தண்ணியவும் ஆட்டி விடுறாங்க. அதனால எங்கள் போட்டும் கொஞ்சம் சாயுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்பவும் இந்த போட்டாட்டம் சாயல ஃப்ரெண்ட்ஸ். அந்த போட்டில் போகிறவங்களாம் கத்திக்கிட்டே போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை நாங்கள் அந்த போட் எடுக்கலை, இந்த போட்டை கால் மிதி போட்டே எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அது அது சாஞ்சிட்டே இருக்கும், எங்களுக்கு பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தலை சுற்றுற மாதிரி ஆகிடும், டயர்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது வந்துட்டு இருக்கும்போது கால் மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் பார்க்குக்கு போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் கழிச்சு தான், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பார்க்குக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆச்சுன்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக போய் போட்டை நிறுத்த போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த பார்க்கில் கொஞ்சம் கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் இது இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பார்க் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் பார்க் இருக்கும். ஆனால் அந்த பார்க்கில் நாங்கள் நாங்கள் விளாட்றது எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏறி நின்றுக்கிட்டேன். எங்கள் அண்ணன் வந்து இந்த பக்கம் வருவான்ட்டு. அப்புறமேட்டு கொஞ்ச நேரத்தில் வெயிட் பேலன்ஸ் தாங்காதுன்ட்டு நான் அந்த பக்கம் வந்துட்டேன். எங்கள் அண்ணன் வந்து இந்த பக்கம் வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டிங்கை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வண்டியை எடுத்துகிட்டு பார்க்குக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பி உட்காந்துட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் அண்ணனுக்கு கால் வலிக்குதுன்னு கத்திட்டே இருந்தான். நான் நான் பாரு நான் பாருன்னு சொல்லிட்டே இருந்தேன். போட்டிங் பிடிச்சிட்டு போட்டிங்க்கு பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க் அந்த பார்க்குக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு கால் வலிக்கல சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பார்க்கில் என்ன இருக்குன்ட்டு அந்த அந்த போட்லேயே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பார்க்கை சுற்றியும் இந்த போகும்போது இந்த பக்கம் போகணும், வரும்போது இந்த பக்கம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் அந்த பார்க்கில் கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் அம்மா பார்க்கில் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விரும்பினது எல்லாமே அந்த பார்க் மேலே ஏறி தான் அங்கே போக முடியும். அந்த பார்க்கே தீவு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு அடியில் போட்டிங்கோட தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். வரும்போது அது நான் விரு அதை வரும்போது நான் விரும்பிட்டே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்காட்டுக்கு எதுக்கு தெரியுமா ஏற்காடுன்னு பேர் வந்துச்சு? அங்கே நிறைய ஏரியும் இருக்கும், காடும் இருக்கும். அதனால் ஏற்காடுன்னு போட்டிருக்காங்க. அண்ணா ஏர் ஏற்காடுக்கு கொஞ்சம் ஏர் ஏரிக்கு கொஞ்சம் ஏரி காடை தான் ஏற்காடாக மாற்றினாங்க. அந்த பார்க்குக்குள்ள சிங்க பொம்மை யானை பொம்மைலாம் இருந்துச்சா, அது மேலே ஏறி உட்காந்து விளாண்டோம். ஆனால் யானை பொம்மை மேலே ஏறி உட்கார முடியலையா, எங்கள் அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றி விட்டாங்க. அங்கே நிறைய தூரிலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவும் மூணு பேர் உட்கார்ற மாதிரி தூரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ஆற்றி விட்டு உட்காந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா படுத்துக்கிட்டேன், நானே அதை பார்த்து நானும் படுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் அம்மாவும் தூரி விளாண்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு கால் வலிக்கிறதுனால எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து அந்த தூரியில் உட்காந்தாங்க. இப்போ இந்த தூரிக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஏன் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தூரி இருந்தாங்களா, அதை நானும் கிஷோரும் ஃபோட்டோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு அங்கே ஒரு ஸ்கூல் இருந்துச்சா, நாங்கள் கீழே வந்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூலை பார்த்துட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு இன்னொரு இன்னொரு பார்க் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா பூங்கா. அங்கே ஒரு அண்ணா பூங்கா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு அண்ணா பூங்கா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஃபஸ்ட்டு ஃப்ளவர் கார்டை பார்த்துட்டு அடுத்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் பூங்காவுக்கு போனோம். அந்த பார்க்கில் ஃப்ளவர் கார்டெலாம் அழகாக இருந்துச்சு. நாங்கள் தான் ஒரு பெரிய இதை கண்டுபிடிச்சி அப்பா அம்மாட்டெல்லாம் சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சான். நிறையா ஒவ்வொரு பூலாம் அழகழகாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பார்க்கு சுற்றியும் பூவாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கில் போயும் செடியெலாம் நிறையா பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கோடை விழா வரப்போதில்லை, அதனால தான் இப்போ ஃப்ளவர்ஸ்லாம் ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ரோஜா பூவும் ரெண்டு கையில் பிடிக்கலாம், அது மாதிரி அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பப்பியை கையில் பிடிப்போம்ல, அதே மாதிரியே பிடிக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய ரோஸாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் டபுள் கலர் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிபிள் கலரும் டபுள் கலரும். ஆனால் நான் ஒயிட் கலரில் பூ பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது பெருசாக அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வாட்டி அங்கே ஒரு பூ பார்த்தோமா, அந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை கையில் பிடிச்சி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பார்க் ஃபுல்லாகவே ரோஸு பூவெல்லாம் அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போகும்போது காமெடியாக புஜ்ஜியும் அடுத்தது நோட்டும் பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அங்கே ஒரு போட்டில் பூக்கள் பூமியின் சிரிப்பு பிரிக்காதீங் பறிக்காதீங்கள் அப்படின்னு போட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் அண்ணனும் அங்கே ஒரு ஃப்ளவர் கார்டன் இருந்துச்சா, வந்த உடனே ஓடி போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு ஃப்ளவர் கார்டன் இருந்துச்சா, அந்த பூவெல்லாம் அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு ஃப்ளவர் கார்டன் இருந்துச்சா, அந்த ஃப்ளவர் அந்த ஃப்ளவர் கார்டன் பார்த்துட்டு நானும் எங்கள் அண்ணாவும் ஒன்று
சொல்லு. கையில அப்படியே பிடிச்ச மாதிரி நில்லு. இங்கே ஏய் திரும்புடா. பிடிச்ச மாதிரி நில்லு. அப்பா பாரு.
அப்பா ஐயா பூ கார்டன் ஒரு பூ கார்டன் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூ கார்டனை ஃப்ரெண்ட்ஸ் அம்மா அப்பா கிட்டலாம் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூ கார்டன் சுற்றியும் பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் இலையெல்லாம் வேறு வேறு கலராக இருந்துச்சா, அதை பார்த்து நாங்கள் எங்கள் அம்மாட்ட சொன்னோம், கலர் கலராக பூ இருந்துச்சு. அடுத்த மாதம் இன்னும் சூப்பர் சூப்பராக இருக்கும். கோடை விழாவுக்குலாம் இன்னும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கோடை விழா பூ கார்டனில் ரசித்து பார்த்துட்டு அங்கே ஒரு விளாட்ற பார்க் இருந்துச்சா, அங்கே போய் விளாண்டுருந்தோம். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சின்ன குழந்தையாட்டம் சர்க்கஸ் விடுறாங்க. அங்கே நிறையா விளாட்றது தான் இருந்துச்சு. அங்கே போய் ஜாலி ஜாலியாக சர்க்கஸ் எல்லாமே விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். விதவிதமாக விளையாட்டு சாமான் தான் இருந்துச்சு. அதை போய் ஜாலியாக விளாண்டோம். அங்கே சைக்கிள் பொம்மை இருந்துச்சா, அதில் போய் உட்காந்து விளாண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சர்க்கஸ்லாம் நிறைய மூணு இருந்துச்சா, அதில் போய் விளாண்ட ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு சாக்லேட் வாங்கினோமா, அது சாப்பிட்டு எங்கள் அப்பா சர்க்கஸ் விட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மா நானும் சர்க்கஸ் விட்றேன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்கள் அம்மாவையும் விட வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்லேயே ஜாலியாக ரொம்ப நேரம் விளாண்டுட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா சர்க்கஸ் விடுறத இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே விடுறாங்க. ஃபஸ்ட்டு போக மாட்டேன்னு பயந்தாங்க. ஃபஸ்ட்டு ஏறி ஏறி சர்க்கஸ் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நானே தான் எடுத்து நானே தான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. கொஞ்ச நாள் கழித்து திரும்பியும் ஏற்காடுக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. நாங்கள் கீழே இறங்கிட்டு எங்கள் அத்தை வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது. எங்கள் அத்தை வீடை பார்த்துட்டு அப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக் கிளம்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஏற்காட்டை ஜாலியாக சுற்றி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் டைம் இருந்தால் ஒரு வாட்டி ஏற்காடுக்கு வந்து சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜா சூப்பராக. Okay friends, bye.
Servarayan மலைக்கோயிலுக்கு நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு போனால் அது வீடியோ எடுக்கல. இன்னொரு தடவை வரும்போது எல்லா இடத்துக்கும் போய் கிளியராக எடுத்து வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்களா? லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நம்ம பார்க்குற வீடியோ, நம்ம போடுற வீடியோஸ்லாம் வரும். Okay friends, bye.
Okay friends, bye.